Hello friends, welcome to Learners Factory. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, undo redo வந்து எப்படி மொபைலில் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு Ctrl Z நம்ம சிஸ்டமில் பண்ணுற மாதிரி தான். இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹலோ how are you அப்படின்னு நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டெக்ஸ்ட்டை வந்து நான் undo பண்ணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஜி போர்டு கீபோர்டு யூஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஜி போர்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஆண்ட்ராய்டில் சேவ் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ரொம்பவே ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற 4 டாட் பட்டன் இங்கே கார்னரில் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமான ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா one handed, clipboard, text editing, floating, resize, emoji எல்லாமே இருக்குது. அதில் கீழே பார்த்தீங்கன்னா அண்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு undo redo ரெண்டுமே வந்து எனேபிள் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா undo அப்படின்னு நான் கொடுக்குறேன், கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து undo ஆகிட்டு வருது பாருங்களேன். அதே மாதிரி redo கொடுக்குறேன். Redo கொடுக்கும்போது லாஸ்ட் ஆக்ஷன் வந்து அப்படியே redo ஆகிட்டே வருது. ஸோ இது வந்து undo redo மொபைலில் பண்ணுறது. இப்போ சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ctrl Z வந்து நம்ம லாஸ்ட் ஆக்ஷன் வந்து ரீஸ்டோர் ஆகும். அது முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டோர் ஆகுமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது டைப் பண்ணும்போது ஒரு undo redo வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு டைம் சேவிங் தான். Thanks for வாட்சிங் Learners Factory.